வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழன்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் 6/6/2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் நமது மீனராசி கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது 5 குடையவன் 2ஆம் இடத்திலும் 2 குடையவன் 5ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். இன்று நீங்கள் உங்களுக்கு தன லாபம் கிடைக்கக்கூடிய சூழல்களை நீங்களே உருவாக்கி சிறப்புறுவர். நீங்கள் உங்களுடைய அனைத்து வேலைகளையும் இன்று எளிதில் செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய தொழில்கள் மற்றும் புதிய வேலைவாய்ப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியமும் மனதைரியமும் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு சிறந்த மனத்தெளிவுகள் ஏற்படும். எந்த விஷயத்தை எப்பொழுது செய்தால் சரியாக இருக்கும், எந்த நேரத்தில் செய்தால் சரியாக இருக்கும் என்கிற தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் தடைபட்டிருந்தால் இன்று அவை தடை நீங்கி கைகூடி வரும் நல்ல நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மற்றும் சந்தோஷம் ஆகியவற்றிற்கு குறைவே இருக்காது. நீங்கள் புதிய தொழில்கள் மற்றும் புதிய வேலைவாய்ப்புகளை பற்றிய சிந்தனைகள் இன்று உங்களுக்கு சிறப்பாக மேலோங்கி இருக்கும். நட்சத்திரங்களை பொறுத்தவரை இன்று உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவைப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ வழிபாடுகள் மூலமாக உங்களது வாழ்க்கை இன்று சிறப்பாக மாறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபங்கள் பெருகும், பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 1. இன்றைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். மறக்காமல் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி எளிதில் வந்தடையும். Thank you friends, have a wonderful day.